கோவை எஸ் எம் எஸ் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அரசு துறை சார்ந்த வேலைவாய்ப்பை ஏற்படுத்தும் விதமாக சங்கர் ஐஏஎஸ் அகாடமியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது கோவை பேரூர் பகுதியில் எஸ் எம் எஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உள்ளது இங்கு கோவை மாவட்டம் அல்லாமல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர் இவர்களுக்கு படிக்கும் போதே அரசு துறை சார்ந்த வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டத்தினை கல்லூரியில் உருவாக்கியுள்ளனர் இதற்காக ஷங்கர் ஐஏஎஸ் அகாடமியுடன் எஸ் எம் எஸ் கல்லூரி புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது இதன் மூலம் ரயில்வே துறை தேர்வுகள் டிஎன்பிசி தேர்வுகள் யுபிஎஸ்சி தேர்வுகள் வங்கி தேர்வுகள் உள்ளிட்டவைகளுக்கு கல்லூரி மாணவர்களுக்கும் பயிற்சி வகுப்புகள் அளிக்கப்பட உள்ளது இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் பாக்கியலட்சுமி சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் கோவை கிளை மேலாளர் சேகர் தங்கராஜ் கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் சசிகுமார் தலைவர் விஜயகுமார் உள்ளிட்ட பேராசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சங்கர் ஐஏஎஸ் அகாடமி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்காக யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எஸ்எஸ்சி அண்ட் பேங்கிங் எக்ஸாமினேஷன் ட்வெண்ட்டி டொண்ட்டி த்ரீ டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அகாடமிக் இயருக்கு கோச்சிங் கிளாஸஸு ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்கள் ஐஏஎஸ் சங்கர் ஐஏஎஸ் அப் பண்ண ஐ ஆம் ப்ரௌட் டு சே தட் ஹேவிங் டை அப் வித் ஐ சங்கர் ஐஏஎஸ் நான் சங்கர் ஐஏஎஸ் அகாடமியிலிருந்து டான்ஸ் லேட்டாக இருக்கிறேன் இப்போ சங்கர் ஐஏஎஸ் அகாடமியும் எஸ்எம்எஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸும் ஒரு எமூவி அப் பண்ணியிருக்கோம் இந்த மூவி மூலமாக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எஸ்எம்எஸ் காலேஜ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட ஃப்யூச்சர்ஸில் டிஎன்பிஎஸ்சி அண்ட் யூபிஎஸ்சி எஸ்எஸ்சி பேங்கிங் அண்ட் ரைல்வேஸ் இந்த மாதிரி கவர்மெண்ட் காம்படிட்டிவ் லெவல் ஆஃப் எக்ஸாமினேஷன்காக கோச்சிங் ட்ரைனிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஸோ அதுக்கான என்னோம் ப்ராசஸ் தான் இங்கே சைன்அப் பண்ணுறோம் ஸோ இந்த பெனிஃபிட் என்ன அப்படின்னா ஆஃப்டர் த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு யூஜி டிகிரி முடித்து ஒரு டூ இயர்ஸ் இல்லை ஒன் இயர் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி அதை டைம் அண்ட் மணி ஸ்பெண்ட் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறதுனால இப்போ பேரலாகவே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே காலேஜ் தூரம் டைட் அப் பண்ணுற பட்சத்தில் இங்கேருந்து அவங்களோட ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ணுற ஸ்கில்ஸோடு அந்த எக்ஸாமினேஷன்ஸ் அட்டன் பண்ணி செலக்ட் ஆகும்போது ஒரு ஒரு ஸ்டெப் ஃபார்ட் ப்ராசஸ் தான் இது செலக்ட் பண்ணி இந்த ப்ராசஸ் போயிங்க இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃப் எல் ட்ரெயினில் இருக்கிற கொஷனுக்கு நம்ம அகாடமிலருந்து செலக்ட் ஆகியிருக்காங்க முதல் சந்தர் ஐஏஎஸ் அகாடமி இங்கே ஸ்டார்ட் ப டூ தௌசண்ட் ஃபோரில் ஸ்டார்ட் பண்ணுவேன் அரௌண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் பண்ணிக்காயிருக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் பதிவு பிரான்ஞ்சஸ் இருக்கு இந்த 12 பிரான்சஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட यूपीएससी யுபிசில வந்து 2500+ సెలెక్టెడ్ ஆபீசर्सனு சொல்றோம் आईपीएस ஐஐஎஸ் आईएफஎஸ் நம்மளோட ஆபீசर्सனு சொல்றோம் சோ சைடி क्या कर प्रोवाइड பண்ணிட்டு அவங்களோட மீம் जॉब्स அचीவ் பண்ணி அவங்களோட பாக்கவேல டிராவல் பண்ணி அவங்களோட சக்சஸாக நம்ம கூட டிராவல் பண்ணி சக்சஸ் பண்ணி கொடுத்துறோம் இது போக टीएमपीएससी யுபிசி அண்ட் মোরஓவர் एसएससी ব্যাংকিং ஐஎல்விஸ் இதெல்லாம் எல்லா ஆபீசஸ் கேடல நான் सपोर्ट பண்ணுது சார் நல்ல ரிசஸ் प्रोवाइड பண்ணி கொடுத்து இதுதான் எங்களோட வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் இந்த டுவெண்ட்டி இயர்ஸ் இப்போ கல்லூரி மாணவர்களுக்கு தான் எஸ்பெஷலாக இப்போ ஆக்சுவலி இதுக்காக எஸ்பெஷலாக நான் தேங்க் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் எஸ்எம்எஸ் சுச்சுவேஷன் அவங்க அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட ஃபியூச்சர்ஸ் இன்னும் டெவலப் பண்ணுறதுக்காக இந்த ஸ்டேஜ்லேயே அவங்க ஒரு நல்ல ஒரு பிளான் பண்ணுவது ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட் டூ இயர்ஸ் காலேஜ் டிகிரி முடிச்சு அதுக்கப்புறம் அவங்களோட கெரியர் டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ் போகும் ஒரு கிஎம்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ் போகும் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி மணி ஸ்பென்ட் பண்ணலாம் படிக்கிறீங்க ஸோ பேரலாம் இது ஒரு காலேஜ் கூட நடக்கிற விஷயத்தில் காலேஜோட சேர்ந்து அவங்க கோர்ஸோட இவ்வளோ அடிஷன் கோர்ஸ் ஜாயின் பண்ணுற விஷயத்தில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க இன்னும் அந்த ஃபவுண்டேஷன்ஸ் அந்த ப்ரிப்ரேஷன்ஸில் இன்னும் அவங்களோட ஸ்கில்ஸை நல்லா இருக்கும் டெவலப் பண்ணிக்க முடியும் ஈஸியாக அச்சீவ் பண்ணுவாங்க சொல்லுங்க